நம்ம எல்லாருக்குமே ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. அப்படி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கான முக்கியமான வீடியோ தாங்க இது. ட்ராவல் பண்ணுறதெல்லாம் சரி, ஆனால் கண்டிப்பாக அங்கே நமக்கு லாங்குவேஜ் ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க. நமக்கு ஒரு அட்ரஸ் கேட்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ஹோட்டல் ரூம் புக் பண்ணுறது எல்லாமே இருந்தாலும் சரி, லாங்குவேஜ் தெரியாத ஒரு பிளேஸ்க்கு போயிட்டோம்னா அவ்வளோதாங்க. இதுக்காகவே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதாங்க bhashini.gov.in. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஆப் இன்ஸ்டால் பண்ணதும் லாங்குவேஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. Gender male or female select பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. டெக்ஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், இல்லை வாய்ஸ் மூலியமாக நமக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ பேசி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இந்த வீடியோ பாருங்கள். நீங்கள் பார்க்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கா?
आपको यह वीडियो पसंद आएगा।
ನೀವು ಈ ವಿಡಿಯೋವನ್ನು ಇಷ್ಟಪಡುತ್ತೀರಿ.
இதில் தெலுங்குல வேணுமா, இல்லை இங்கிலீஷில் வேணுமா, கன்னடத்தில் வேணுமா, உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணுமோ அந்த லாங்குவேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.